ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் எபேசியர் 5:16-17. நாட்கள் பொல்லாதவைகளானதால் காலத்தை பிரயோஜனப்படுத்தி கொள்ளுங்கள். ஆகையால் நீங்கள் மதியற்றவர்களாயிராமல் கர்த்தருடைய சித்தம் இன்னது என்று உணர்ந்து கொள்ளுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வசனத்தின் மூலமாக ஒரு கதை கேட்டு தியானிக்கலாமா? அருண் தருண் இரண்டு பேருமே அண்ணன் தம்பிங்க. அதில் அருண் ரொம்பவே கர்த்தருக்குள்ள தன் வாஞ்சையா எல்லாவற்றையும் சரியாக செய்யணும், இதைத்தான் இந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு நிறையா ஒரு பெரிய ஒரு ஷெடியூலே போட்டு வச்சுருப்பான். ஆனால் தருண் அப்படி கிடையாது. ஏதோ நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு செய்யலாம், மற்றபடி அது அப்படியே இருக்கட்டுமே, நம்மளுக்கு தான் இன்னும் நாட்கள் இருக்கே, நேரம் இருக்கேன்னு சொல்லி ரொம்பவே அசால்ட்டாக இருப்பான். இப்படி இருக்கும்போது ஒரு நாள் அருண் நல்ல வாலிப மகனாக மாறினான். தருண் நல்ல ஒரு வாலிபனாக இருந்தான். ஆனால் இரண்டு பேருமே ஒரு விதமான ஒரு போராட்டத்தின் அடிப்படையில் நடக்க ஆரம்பித்தாங்க. என்ன அப்படின்னா, அருண் காலத்தை நல்ல விதமாக பிரயோஜனப்படுத்தி கொள்ளணும், இந்த நாட்களுக்குள்ளதான் எனக்கு ஒரு நல்ல ஒரு வேலையை நான் தேடிக்கொள்ளணும்னு யோசித்தான். தருண் நினச்சா, நமக்கு இன்னும் வயதாகலைல்ல, நம்ம அண்ணன் தான் இன்னும் அவன் வேலைக்கு போட்டுமே, நாம் கொஞ்சம் மெதுவாக போகலாமே அப்படின்னு தருண் இன்னமும் பின்வாங்கினான். நாட்கள் இன்னமும் நீளமாக ஆரம்பிச்சிச்சு. அருண் அவன் என்ன பிரயாசப்பட்டானோ கர்த்தர் அதை வாய்க்க செய்து அவனுக்கு உண்டான நல்ல ஒரு வேலையை கர்த்தர் கொடுத்தாரு. ஆனால் தருண் அதை கொஞ்சம் கொஞ்சமாக பின்தங்கி போயிட்டு இருந்தான். அது அவனாலேயே உணர முடியாத அளவுக்கு அவன் மங்கி போக ஆரம்பித்தான். நாளடைவில் அவனுக்கு சரி, இதுக்கு மேலே வேலை பார்க்காம இருந்தால் கண்டிப்பாக உலகத்தாரும் நம்ம வீட்டில் கூட பேச ஆரம்பிச்சிருவாங்கன்னு சொல்லி வேலைக்காக ஆயத்தமானான். அப்போது எல்லா பக்கமும் சொன்னாங்க, இத்தனை நாட்களாக படித்து முடிச்சுட்டு என்ன பண்ணிட்டு இருந்தீங்க, ஏன் இவ்வளவு நாளாக வேலை தேடலையா, இல்லைன்னா யாரும் உங்களுக்கு வேலை கொடுக்கலையா, என்ன ஆச்சு, என்ன பிரச்சனை அப்படின்னு நிறைய கொஸ்டின் கேட்க ஆரம்பித்தாங்க. தருண் ரொம்பவே அங்கலாய்த்து போயிட்டான். என்னது இது, ஏன் எனக்கு வேலை கிடைக்கல அப்படின்னு சொல்லி ரொம்பவே மனது ஒடிஞ்சு போயிருக்கும் போது அருண் தன்னுடைய தம்பியை நோக்கி பேசுறதுக்காக வந்தான். அப்போ தருண் சொன்னா, இங்கே பாருடா, உனக்கு வேலை கிடைச்சிட்டுங்கிறனால நீ இனிய ஒரு மாதிரி வந்து பார்க்காத, எனக்கு வந்து நீ அறிவுரைகள்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாதுன்னு சொன்னதும் அருண் எப்படியாவது அவனுக்கு புரிய வைக்கணும்னு சொல்லி ஒரே ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிருந்தேன், அதுக்கப்புறம் நீ கேட்டாலும் சரி கேட்காட்டினாலும் பரவாயில்ல, நான் போயிருந்தேன் அப்படின்னு சொன்னான். அப்போது அருண் சொன்னா, நிகழ்காலத்தை நம்ம சரியாக பயன்படுத்தி கொண்டாலே எதிர்காலம் நம்மளை வரவேற்கும். இப்போ உன்னுடைய நிகழ்காலத்தை நீ அசட்டையா ஆக்கி நல்லா படுத்து உறங்கின, இப்போ உன்னுடைய எதிர்காலம் உன்னை வரவேற்க முடியல, ஏன்னா உன்னுடைய நிகழ்காலத்தை நீ பயன்படுத்திக்காம போனது தான் இப்போ காரணம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்த விட்டு போனான்.
தருண் கொஞ்ச நேரம் யோசிச்சு பார்த்தான். நாம பண்ணது எவ்வளோ பெரிய முட்டாள்தனமான ஒரு விஷயம். அந்தந்த நாட்களுக்குள்ளதான் நான் ஒரு வேலை தேடி அதில் அமர்ந்திருக்கணும்ல. நான் தான் காலம் தாமதம் பண்ணினேன். அந்த காலத்தை நான் பிரயோஜனப்படுத்தி கொள்ளலை. அதனால அந்த காலமே என்னைய தள்ளி வச்சிட்டது போல அப்படின்னு சொல்லி கர்த்தருடைய சமூகத்தில் அழ ஆரம்பித்தான். இத்தனை நாட்களாக என் நாட்களை நான் இவ்வளோ வீணடிச்சிட்டேனே, சரி இந்த நாட்கள்லையாவது எனக்கு நீங்கள் என் நாட்களை பிரயோஜனப்படுத்தி கொள்றதுக்காக எனக்கு நீங்கள் மனதிறங்குங்கப்பான்னு சொல்லி கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ண ஆரம்பித்தான். அவருடைய சித்தம் என்னப்படி இருக்கும், எப்படி இருக்கும் அப்படின்னு ரொம்பவே ஆராய ஆரம்பித்தான். அப்போதான் ஏசு கிறிஸ்துவோடைய சித்தத்தை உணர்ந்தான். எப்பொழுதுமே இந்த உலகத்துல நம்ம சுறுசுறுப்பாக இயங்கி கொண்டு இருக்கிறது அவருடைய சித்தமாக இருக்குது. அசதியாயோ இல்லை வேலையில் ஜாக்கிரதை இல்லாமல் இருக்கிறதோ அவருக்கு பிரியமில்லாத ஒரு காரியம்னு யோசிக்க ஆரம்பித்தான். அதுக்கப்புறமா நேரத்தை வீணடிக்கிறதற்காகவே இருந்த தருண் இப்போ நேரத்தை எப்படியெல்லாம் நம்ம பிரயோஜனப்படுத்தி கொள்ளலாம், எந்த நிமிஷம் என்னெல்லாம் செய்யலான்னு சொல்லி ஒவ்வொரு நிமிடமும் ரொம்பவே அழகா அதை நீட்டாக செய்ய ஆரம்பித்தான். 6 நாளும் அழகாக வேலை செஞ்சான். ஆனால் ஓய்வு நாளில் மட்டும் எல்லா பக்கமும் போய் பிரசங்கம் பண்ணுறதுக்கும் சுவிசேஷத்தை அறிவிக்கிறதற்கும் ஓட ஆரம்பித்தான். இதை பார்த்த அருண் ரொம்ப சந்தோஷப்பட்டான். தன்னை விட தன்னுடைய தம்பி ரொம்பவே அழகா மின்ன ஆரம்பிச்சிட்டானேன்னு சொல்லி அழகா ஜொலிக்கிற இதே மாதிரியே நீ போய்கிட்டே இருன்னு சொல்லி அவனை வாழ்த்தினான். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை கேட்டிங்களா? இதே மாதிரி நாமளும் நம்மளுடைய வாழ்க்கையில் இப்போ இருக்கிற காலத்தை நம்ம சரியாக பயன்படுத்திட்டோன்னா எதிர்காலத்தை நோக்கி நம்ம பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா எதிர்காலம் தன்னார் போல் நம்மளை வரவேற்று நமக்கு வேண்டியதை அழகாக கொடுத்துரும். அதனால் எதற்காகவும் நம்ம அங்கலாய்க்க வேண்டிய அவசியமும் இருக்காது. அதனால் இந்த நாட்கள் எல்லாமே பொல்லாதவைகளானதான் இருக்குது. ஆனால் இந்த காலத்தை நாம் பிரயோஜனப்படுத்தி கொள்ள வேண்டியது ரொம்ப அவசியமாக இருக்குது. இதனால் நாம் அறிவில்லாமல் நாளைக்கு பார்த்துக்கலாம் நாளைக்கு பார்த்துக்கலான்னு காலம் தாமதம் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா கர்த்தருடைய சித்தம் என்னதுன்னே உணராதபடிக்கு நம்ம வாழ்கிறோம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கொள்ளலாம். அதனால் கர்த்தருடைய சித்தத்தை நாம் உணர்ந்து அவருக்கு ஏற்றாற் போல வாழும்போது கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.